அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இப்போ இந்த இடத்த பற்றி பார்க்கலாம் வாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து தூத்துக்குடி மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. ECR ரோட்லேருந்து சரியாக 4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தார் ரோட் பேஸ்லேயே வந்துட்டு இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. 140 அடி ரோடு முகப்போட தூத்துக்குடியிலேருந்து சரியாக 30 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லையும் தருவைக்குளம்லேருந்து 6 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லையும் இருக்குது. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு மீன் கம்பெனி, கருவாடு தயார் பண்ணுற இடம், கோழி பண்ணை இது மாதிரி அமைக்கிறதுக்கு ஏற்றதான ஒரு ப்ராப்பர்ட்டியாக, பல்வேறு பயன்பாட்டுக்கும் வந்துட்டு ஏற்றதான ஒரு ப்ராப்பர்ட்டியாக வந்துட்டு இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. கடல்லேருந்து பார்த்தீங்கன்னா சரியாக 9 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லையும், டோல்கேட்லேருந்து தூத்துக்குடி டோல்கேட்லேருந்து 11 to 15 kilometre டிஸ்டன்ஸ்க்குள்ளேயுமே வந்துட்டு இந்த இடம் அமைஞ்சிருக்குது. மொத்தமாக 2 ஏக்கர் தான் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு ஏக்கரோட விலை 20 லட்சம் ரூபாய், நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோலேயே கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். எந்த ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணும்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.